நாள்தோறும் எமது செய்தி அறிக்கையில் இந்த திரையில் பல செய்தி வாசிப்பாளர்கள் ஒவ்வொரு நாளும் தோன்றி செய்தி வாசிப்பதனை நீங்கள் பார்த்திருந்தாலும் இந்த திரைக்கு பின்னால் பாரிய சக்தி ஒன்று மறைந்துள்ளது. அவர்கள் இல்லாவிட்டால் உண்மையிலேயே இந்த செய்தி அறிக்கைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கான இயலுமையே இல்லை. நம் நாட்டின் 25 மாவட்டங்களிலும் பரந்துள்ள சக்தி அவர்களே நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய தலைவர்கள். எமது சக பிராந்திய செய்தியாளர்கள் இன்று ரத்மலானி ஸ்டெயின் கலையகத்துக்கு வருகை தந்திருந்தனர். நாட்டின் நாட்டிசைகளிலிருந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய தலைவர்கள் தமது வருடாந்த மாநாட்டுக்காக ஸ்டெயின் கலையகத்துக்கு இன்று வருகை தந்திருந்தனர். 3 தசாப்தங்களுக்கும் அதிக காலம் அவர்கள் நாட்டு மக்களுக்காக துல்லியமான பக்கச்சார்பற்ற செய்தி அறிக்கைகளை வழங்கி வருகின்றனர். மழை வெள்ளத்துக்கு மத்தியில் தமது உயிரை துச்சமென மதித்து மக்கள் தகவல்களை அறிவதற்காக அவர்கள் செயற்படுகின்றனர். பிராந்திய தலைவர்களின் நீண்ட சேவையை பாராட்டும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வு கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைவர் சசி ராஜமகேந்திரன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியல் தலைமையிலான நியூஸ் ஃபர்ஸ்டின் சிரேஷ்ட முகாமைத்துவ பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் ஃபர்ஸ்ட் பிராந்திய தலைவர்கள் மாநாட்டில் அதிதி உரையை உலக புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரரும் இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவருமான மாவன் அதபத்து நிகழ்த்தினார்.
ටීම් වර්ක් කියන එක අප්‍රීෂියේට් කරන්නත් ඕන. රෙස්පෙක්ට්.
குழு செயற்பாடு தொடர்பில் நாம் பாராட்ட வேண்டும். நாம் அதனை மதிக்க வேண்டும். மதித்தல் என்ற வார்த்தை எமது சமூகத்தில் இல்லாமல் போய்விட்டது. நாம் எதற்கு மதிப்பளிக்க வேண்டும்? நாம் காரை பார்த்தா மதிப்பளிக்க வேண்டும், அல்லது ஆடையை பார்த்தா மதிப்பளிக்க வேண்டும்? நாம் கை கடிகாரத்திற்கா மதிப்பளிக்க வேண்டும்? அது எனக்கு எப்போதும் பாரிய பிரச்சனையாக உள்ளது. நாம் பிழையான விடயங்களுக்கு மதிப்பளிக்கின்றோம். நாம் கல்விக்கு மதிப்பளிக்கவில்லை. நாம் மனிதாபிமானத்திற்கு மதிப்பளிக்கவில்லை. ஏன் எமக்கு அதனை செய்ய முடியாது? இவை எல்லாவற்றிற்கு முன்னர் அதனை செய்ய பழகிக் கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற அனைத்திற்கும் நாம் மதிப்பளிக்க பழக வேண்டும். எமக்கு சாண்ட்விச் ஒன்றை வழங்கும் அம்மாவை, தேநீர் ஒன்றை வழங்குகின்ற அம்மாவிற்கு சரியான மொழியில் உரையாடுங்கள். மேடம், சார் என பேசுங்கள். பாடசாலையில் அதனை எமக்கு கற்பித்துள்ளார்கள் அல்லவா? அதன் போது அவர்களும் எமக்கு மதிப்பளிப்பார்கள்.
දවසක් හරි එහෙම දෙයක් කියයි.
இந்த மாநாட்டில் பல்வேறு அம்சங்கள் கொண்ட நிகழ்வுகளும் நடைபெற்றன. நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய தலைவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் நிகழ்வுகளும் இங்கு நடைபெற்றன.
සියලු දෙනාගේ අත්පොළසන් නාදය. ශූරතාවය අවංක කුමාර.